இன்னைக்கு நாம 2018ல ரிலீஸ் ஆன கர்த்தா கர்மா கிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான தெலுங்கு படம் பார்க்க போறோம். இந்த படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா 3 பெண்கள் தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. 3 பேருமே என்னுடைய சாவுக்கு யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு இறந்து போறாங்க. இதுல ஹீரோயினுடைய அக்காவும் ஒருத்தி. அக்காக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, ரொம்ப சந்தோஷமா தானே இருந்தா, எதுக்காக தற்கொலை பண்ணி இறந்து போனா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல ஒரு ஸ்பெஷல் Investigation டீமும் இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு இந்த தற்கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, கண்டுபிடிக்கும் போது நமக்கு காத்திருந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு படத்தை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க இந்த படத்தை டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு உட்காந்து செமையா அழுதுகிட்டு இருக்கா. எதுக்கு அழுகுறா, என்ன விஷயம் ஆச்சு அப்படின்லாம் காமிக்கல. இந்த பொண்ணு போயிட்டு ஒரு லெட்டர்ல என்னுடைய சாவுக்கு யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு கையறத்துக்கு தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ புதுசா ஒரு பைக் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்பா வந்துட்டு பைக் வாங்க உனக்கு எப்படி இவ்வளவு காசு வந்துச்சு, நீ ஏன் சரியா வேலைக்கு போகாம ஊர் தான் சுத்திட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு திட்டும் போது நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வரான். இந்த ஃப்ரெண்டு ஒரு பைக் ஷோரூம்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா. இஎம்ஐ போட்டு வாங்கி கொடுத்துருக்கேன், மாசம் மாசம் கட்டிடுவான் அங்கிள் அப்படின்னும் போது உன் கூட சேர்ற வரைக்கும் என் புள்ள விளங்க வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு போறாரு. இப்ப இந்த பைக்குக்கு பூஜைலாம் போட்டு அப்படியே இங்கிருந்து கிளம்புறாங்க. போயிட்டே இருக்கும் போது நம்ம ஹீரோ வட்டிக்கு யார்ட்டையோ கடன் வாங்கியிருப்பாரு போல. அந்த கடன்காரன் வந்து வண்டியை நிப்பாட்டி, என்ன தம்பி புதுசா வண்டிலாம் வாங்குற, ஆனா என்கிட்ட வாங்கின காசை மட்டும் கொடுக்க மாட்டேற அப்படின்னும் போது கூடிய சீக்கிரமே கொடுக்குறேன் அப்படின்றாரு. உன்னெல்லாம் நம்ப முடியாது, பல மாசமா இதே தான் சொல்லி சுத்திட்டு வர அப்படி இப்படின்னு மொத்தமா 1 லட்சம் ஆச்சு, வண்டியும் பார்க்க புதுசா இருக்கு, காசுக்கு பதிலா வண்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னும் போது அண்ணா அண்ணா அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க, வண்டியே இப்பதான் வாங்கி பூஜைலாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன், எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா காசு கொடுத்துடுறேன் அப்படின்னும் போது முன்னாடியும் இதான் சொன்னேன், வட்டி கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னும் போது கண்டிப்பா கொடுத்துடுறேன் பிராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நம்ம ஹீரோ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் ஷாப்ல மொபைல் மெக்கானிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. போன் உடஞ்சி போச்சு அந்த ரிப்பேர் பண்றது அந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு இருப்பாரு. கடைக்கு போனோடனே ஓனரு செமையா திட்ட ஆரம்பிக்கிறாரு. தம்பி என்னப்பா தம்பி பண்ற, இதுதான் வேலைக்கு வர லட்சணமா, 2 நாள் 3 நாள் திடீர்னு காணாம போயிடுற, எக்கச்சக்கமான போன் இருக்கு, இந்த மாதிரி வெட்டி பசங்களோட ஊரை சுத்தத்தை நிப்பாட்டிட்டு ஒழுங்கா போனை ரிப்பேர் பண்ணு அப்படின்னா உனக்கும் காசு கிடைக்கும் எனக்கும் காசு கிடைக்கும், ஏன் அப்படி பண்ற அப்படின்னும் போது ஏதோ வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நம்ம ஹீரோக்கு பெருசா வேலையை பாக்குறதுல இன்ட்ரெஸ்டே இல்ல போல. உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும் போது இப்போ ஒரு பொண்ணு போன் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதையோ கேட்டு வரா. இந்த கடையில அதுக்கான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டு பாய் ஃப்ரெண்ட் கூட பைக்ல ஏறி கிளம்பும் போது இவருக்கு அந்த பொண்ணு கூட போகணும் அப்படின்ற மாதிரி ஆசையா இருக்கு.
எவன் எவனோ பைக்ல பொண்ணை கூப்பிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான், நம்மளால சுத்த முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு செமையா ஃபீல் பண்றாரு. அப்படியே இந்த பொண்ணு கூட ஒரு ரைட் போற மாதிரி இமேஜின் பண்ணி பாக்குறாரு. அப்படியே அன்னைக்கு நைட்டு காமிக்கிறாங்க. நைட் ஆயிடுச்சு அப்படின்னா மொட்டை மாடில உட்காந்து நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டும் சரகு போட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. அதே போல தான் இப்பயும் நம்ம ஹீரோ, மச்சான் ரோட்டை பாரு மச்சான், ரோட்ல எவ்வளவு வண்டி போகுது, சில பேர் வந்துட்டு ஆட்டோ பஸ்ல போறாங்க, சில பேர் ஆடி கார்லயே போறாங்க, எதுக்கு இவ்வளவு பிரிவினை, எதுக்காக சில பேர் சம பணக்காரங்களா இருக்காங்க, சில பேர் ரொம்ப ஏழையா நம்மள மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நானும் வாழ்க்கையில சாதிக்கணும், பெரிய ஆளா மாறணும், ஆடி கார்ல போகணும் அப்படின்னும் போது ஆடி கார்ல போகணும் அப்படின்னா வாடகை கார்ல போடா, உன்னால என்ன முடியுமோ அதை வச்சு வாழ ஆசைப்படு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் அட்வைஸ் பண்றான். இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. மறுநாள் காலையும் நம்ம ஹீரோ வேலைக்கு போயிட்டு வேலை பார்க்காம அமைதியா உட்காந்துட்டு இருக்கும் போது ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் வந்து கேட்கும் போது இதோ வேலையை பாக்குறேன் பாக்குறேன் அப்படின்றாரு. ஏதோ பண்ணு, நான் முக்கியமான வேலையா இன்னொரு இடத்துக்கு போறேன், போயிட்டு வர லேட் ஆகும், கடையை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகும்போது ஹீரோவுடைய ஃப்ரெண்டு வராரு. இதோ வந்துருச்சு பாரு இலவெடுத்தது, இது வந்தாலே விளங்காதே அப்படின்ற மாதிரி திட்டிக்கிட்டே போறாரு. நம்ம ஹீரோ கிட்ட ஃப்ரெண்டுக்காரன் உள்ளுக்குள்ள போயிட்டு மச்சான் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சி பேசிட்டு நாளைக்கு ஷோரூம்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வரையா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றாரு. மச்சான் அங்க வந்துட்டு வரவங்களுக்கு பிரைஸ் கொடுப்பாங்க, முக்கியமா முதல் பிரைஸ் என்ன அப்படின்னா ஹோம் தியேட்டர், அந்த ஹோம் தியேட்டர் நான் உனக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னும் போது சூப்பர் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படும் போது எவ்வளவு காசு வந்திருக்கு எடு அப்படின்னு சொல்லிட்டு 600 ரூபாய் இருக்கு. அதுல வந்துட்டு மச்சான் நீ 100 ரூபாய் மட்டும் வச்சுக்கோ, மிச்சம் 500 ரூபாவை நைட்டு சரக்குக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா அடுத்த சீன்ல அந்த ஷோரூம்ல ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஹீரோ போறாரு. அந்த கேக்லாம் கட் பண்றாங்க, புதுசா ஒரு பைக்கை லான்ச் பண்றாங்க போல. அப்ப அங்க ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையே ஹீரோ லுக் விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த டைம்ல பிரைஸ் யாருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ சந்தோஷமா நிக்கிறாரு, கண்டிப்பா நமக்கு தான் பிரைஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேற யாருக்கோ பிரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மச்சான் எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாரு. சரி பிரைஸ் கிடைக்கலாம் பரவாயில்ல, லைஃப் கிடைச்சதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு, இந்த பொண்ணையே பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஒரு ஐடி கம்பெனியை காமிக்கிறாங்க. இங்க ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டே இருக்கும்போது யாரோ கால் பண்றாங்க. அந்த போன் அட்டன் பண்ணோனே அந்த பொண்ணு ஒரு மாதிரி சோகமா அழுக ஆரம்பிக்கிறா. ஒன்னும் பண்ணாதீங்க, வேணா வேணா அப்படின்றா. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. அடுத்து நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. இன்னைக்கும் ஹீரோயினை போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்டை எழுப்பி மச்சான் டைம் ஆயிடுச்சு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம்க்கு கூட்டிட்டு போறான். அங்க போயிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் பின்னாடியே சுத்திட்டே இருக்கும்போது என்ன பைக் பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஆமான்னு சொல்றாரு. அவங்களும் பைக்கை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் வாயே பார்த்துட்டு இருக்காரு. பைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இல்லங்க பைக் ரொம்ப அழகா இருக்கு, நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன், இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு இந்த பைக்கே வாங்கலாமா இல்லனா வேற பைக் வாங்கலாமான்னு யோசிச்சு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மறுநாளும் வராரு. வந்து பார்த்தா இன்னைக்கும் ஹீரோயினை தேட ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயின் வந்து பேச ஆரம்பிக்கும் போது அப்போ ஹீரோவுடைய ஃப்ரெண்டு வந்து மச்சான் என்ன பார்க்கதானே வந்து அங்க என்னடா பைக்கை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ ஹீரோயின் அப்படின்னா நீங்க பைக்கை பார்க்க வரல, ஃப்ரெண்டை பார்க்க வந்துட்டு என்னை வச்சு டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சேச்சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், அப்படியே ஃப்ரெண்டை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனது என்ன பார்க்க வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அதாவது நீங்க வந்துட்டு இவனுடைய ஃப்ரெண்டு, நானும் இவனுடைய ஃப்ரெண்டு, இவனுடைய ஃப்ரெண்டா இருந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் இன்ட்ரோ ஆகாம இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்கும் போது அந்த பொண்ணு பேசாம அங்கிருந்து கிளம்புறா. போன பொண்ணு ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படியே மூணு பேரும் ஒன்னா வெளியே சுத்த ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா ஹீரோவும் ஹீரோயினும் நல்லா ஃப்ரெண்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபை காமிக்கிறாங்க. இந்த அக்கா குக் பண்ணிட்டே இருக்கும்போது யாரோ கால் பண்றாங்க. இந்த நம்பர் வந்துட்டு பாத்தீங்கன்னா வித்தியாசமா 5 நம்பர் 6 நம்பரா இருக்கும். என்ன நம்பரே வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணா ஏதோ ஒரு மர்ம நபர் பேசிட்டான் போல. அவன் என்ன பேசிட்டான் அப்படின்னா நமக்கு காமிக்கல. இவங்களும் பயப்படுறாங்க, போன்ல எதையோ பாக்குறாங்க. இப்போ அப்படியே எங்க சீன் கட்டாவது நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ போனை ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயினை பார்த்துட்டாரு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோடைய வாழ்க்கை மாறுது அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது ஒழுங்கா உட்காந்து வேலை பார்க்கறாரு. ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து இருக்கிற எல்லா போனையுமே சரி பண்ணி நிறையவே காசு சம்பாதிக்கிறாரு. அந்த ஓனருமே சந்தோஷப்படுறாரு, நம்ம ஹீரோக்கும் சந்தோஷமா காசு கொடுக்குறாரு. இப்போ இந்த காசை வாங்கிட்டு போயிட்டு ஒருத்தர் கடன் கொடுத்தாரு பாத்தீங்களா, அவர்கிட்ட கொடுக்கும் போது இவரே பயங்கரமா ஆச்சரியப்படுறாரு. தம்பி காசு நான் கேட்டாலே நீ கொடுக்க மாட்ட, நீயா கொண்டு வந்து கொடுக்குற, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஒரே வாரத்துல உனக்கு எப்படி இவ்வளவு காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உனக்கு காசு முக்கியமா இல்ல காரணம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் கேட்கும் போது காசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு டாக்டரை பார்க்க போயிருக்காங்க. இந்த டாக்டர் யாரு அப்படின்னா நம்ம ஹீரோயினுடைய அக்காவுடைய பாய் ஃப்ரெண்டு. இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. உனக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா, தெரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னும் போது எனக்கு சத்தியமா எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். சரி ஓகே, என்ன விஷயம் ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஊருக்கு வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாசல் வரைக்கும் வரான். நம்ம ஹீரோயினும் பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த விஷயத்தை அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்த நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் பாக்குறாங்க. என்ன இந்த பொண்ணு இங்க வந்துட்டு போறா, ஒருவேளை இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் லவ் இருக்குமோ, நம்ம வேற லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ போயிட்டு ப்ரப்போஸ் பண்ணா வேலைக்கு ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா யோசிக்கிறாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. மறுநாளும் நம்ம ஹீரோ போகும்போது ஹீரோயினை பாக்குறாரு. ஹீரோயின் யார்ட்டையோ பேசிட்டு கிளம்புறாங்க. இந்த பொண்ணு எதுக்காக ரோடு ரோடா சுத்தி என்னமோ விசாரிச்சுக்கிட்டு இருக்கா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது ஒரு வீட்டு வாசல்ல வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டு ஒரு வயசானவரை பார்த்து ஏதோ சில டீடைல்லாம் வாங்கிட்டு வராங்க.
இப்ப நம்ம ஹீரோ நேரா போயிட்டு பேசலான்னு பாப்பாரு. அப்போ பைக்ல வந்த ரெண்டு பேரு இந்த பொண்ணுடைய செயினை புடுங்கிட்டு இந்த பொண்ணை தள்ளி விட்டு போறாங்க. இதை பார்த்த ஹீரோ சும்மா இருப்பாரா? அப்படியே பறந்து போயிட்டு பறந்து பறந்து அடிச்சு அந்த செயினை புடுங்கிட்டு வராரு. இங்க ஒரு பங்கமான கிரிஞ்சி சீன் இருக்கும். செயினை புடுங்கிட்டு வந்து ஹீரோயின் கிட்ட கொடுக்கும் போது நீ எப்படி கரெக்டா இங்க வந்த, என்ன ஃபாலோ பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்கும் போது, சாச்சா நான் எதுக்காக உன்னை ஃபாலோ பண்ண போறேன், நான் இந்த பக்கம் போயிட்டே இருந்தேன், எதர்ச்சியா உன்னை பார்த்தேன், அப்போ திடீர்னு இந்த காவாலி பசங்க உன் கழுத்துல இருக்கிற செயினை புடுங்கிட்டு போனாங்க, அதான் ஹெல்ப் பண்ண, மத்தபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது கை முழுக்க ரத்தமா இருக்கு. டே என்னடா அடிபட்டு இருக்கா, நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா, எதுக்காக இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பிடிச்ச பொண்ணுக்காக இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்றாரு. என்னது பிடிச்ச பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஃப்ரெண்டுமா ஃப்ரெண்டுக்காக சொன்னேன், ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கிளம்பு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னும் போது சரி ஓகே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் மொட்டை மாடில உட்காந்து சரகு போட்டுட்டே இருக்கும்போது, மச்சான் இங்க பாரு, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் நேரா போயிட்டு அந்த பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறேன், இதுக்கப்புறமும் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல அப்படின்னும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணு, பொறுமையா இரு, சமயம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு அட்வைஸ் பண்றான். இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது ஹீரோயினே ஹீரோக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாமா, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னும் போது ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கண்டிப்பா மீட் பண்ணலாம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போயிட்டு ஹீரோயினை மீட் பண்றாரு. மீட் பண்ணா இந்த விஷயத்த நான் யார்கிட்ட சொல்றது யார்கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே புரியல, இப்போ நான் உண்மையிலேயே நம்பக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது இந்த பொண்ணு ப்ரப்போஸ் தான் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பொண்ணு என்னுடைய அக்கா, பேரு திவ்யா, இவ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சம்பந்தமே இல்லாம தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா அப்படின்னும் போது இந்த போட்டோவை பார்த்தோன்னே ஹீரோக்கு செம அதிர்ச்சியா இருக்கு. இப்போ ஒரு பிளாஷ்பேக், நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் ஒரு நாள் ஜாலியா பேசிக்கிட்டு போன்லாம் ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு வரா. நம்ம ஹீரோயினுடைய அக்கா காரி உள்ளுக்குள்ள வரா. வந்த பொண்ணு என் போனு ஹேங் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறா. நம்ம ஹீரோ வாங்கி செக் பண்றாரு. செக் பண்ணி பார்த்துட்டு ஏதோ ப்ராப்ளம் போல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க செக் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னும் போது இந்த பொண்ணு பாய் ஃப்ரெண்ட் கூட வந்திருப்பா போல வெளியே போறா. நம்ம ஹீரோ என்ன பிரச்சனைன்னு பார்த்து சரி பண்ணும் போது உள்ளுக்குள்ள என்ன விஷயம்லாம் இருக்கு, ஃபைல்லாம் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணும்போது வீடியோ ஆடியோ போட்டோஸ்லாம் இருக்கு. முக்கியமா இந்த பொண்ணும் அந்த பையனும் ஒன்னா இருக்க மாதிரி வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து ரெண்டு பேரும் வாயவே பொழகுறாங்க. வாவ் என்ன பொண்ணுடா இது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. இதுலயும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் மச்சான் இந்த வீடியோலாம் யூடியூப்ல போட்டா வியூஸ் பிச்சுக்கோ மச்சான் அப்படின்னும் போது சே வாய மூடு என்ன மாதிரி யோசிக்கிறான் பாரு இவன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டே இருக்கும் போது அந்த பொண்ணு உள்ளவரா. நம்ம ஹீரோ டக்குன்னு அந்த போனை புடுங்கி உங்க போனு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு காசை வாங்கிக்கிறாரு. அந்த பொண்ணு thank you அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. இந்த விஷயம் தான் இருக்கும். இது நம்ம ஹீரோ சொல்லவே மாட்டாரு, அமைதியா இருக்காரு. ஏன் உங்க அக்கா தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாரு. ஏன் தெரியல, தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கேன், காரணம் யாரு, என்ன காரணத்துக்காக அக்கா இறந்து போனாங்க அப்படின்ற விஷயம்லாம் தேடி கண்டுபிடிக்கணும். என்னுடைய அக்காவுடைய சாவுக்கு யாராவது காரணம்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா அவங்கள என் கையாலேயே நான் கொலை பண்ணணும். அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும், நீ மட்டும் தான் எனக்கு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது ஹீரோக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஹீரோயினுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அம்மா கிடையாது, ஒரு அப்பா ஒரு அக்கா. அக்கா வந்து இறந்து போயிட்டா. அக்கா தற்கொலை பண்ணி இறந்து போனதுக்கு அப்புறமா அப்பாவும் மன உளைச்சல்லையே இறந்து போயிட்டு இருக்காரு. இப்ப இவங்க தனியா தான் இருக்காங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. இந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம ஹீரோ ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட சொல்லும் போது ஃப்ரெண்டுக்காரனுக்கே செம்ம ஷாக்கு. மச்சான் என்னடா சொல்ற, அந்த பொண்ணுடைய பேரு திவ்யா, திவ்யாவுடைய தங்கச்சி தான் நம்ம ஹீரோயினா? எனக்கு வந்துட்டு இது எதுவுமே சரின்னு படவே இல்லை. இது மட்டும் வெளியே வந்தா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் நீ அந்த பொண்ணு கூட எந்த ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்காத, காதலாச்சி மண்ணாச்சி, நீ விட்டு உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னும் போது அந்த மாதிரிலாம் விட்டு போக முடியாது மச்சான், நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டேன் அப்படின்றாரு. இந்த டைம்ல கரெக்டா நம்ம ஹீரோயின் கால் பண்றாங்க. கால் பண்ணி நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவர் யோசிக்கிறாரு. சரி ஓகே மீட் பண்ணலாம் அப்படின்னும் போது அவங்களும் போனை கட் பண்றாங்க. இப்ப அந்த பொண்ணு கால் பண்ணி என்ன விஷயம் மச்சான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நாளைக்கு மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கா, நான் போக போறேன் அப்படின்னும் போது இங்க பாரு, தேவையில்லாத பிரச்சனைல மாட்டிக்காத, அமைதியா போயிட்டு உன்னுடைய வேலையை மட்டும் பாரு, இப்போதான் கொஞ்சமாச்சு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க அப்படின்னும் போது இல்ல மச்சான் நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இந்த பக்கம் அப்படியே ஒரு போலீஸை காமிக்கிறாங்க. இந்த போலீஸ் ஒரு ஸ்பெஷல் Investigation ஆபீசரு. இவர் போயிட்டு ஒரு மேலதிகாரியை மீட் பண்றாரு. உன்னை எதுக்காக நான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னா கடைசி 2 மாசத்துல மட்டும் 3 பெண்கள் சம்பந்தமே இல்லாம தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. எனக்கு என்னமோ இவங்க 3 பேருமே இறந்து போனதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஆனா இவங்க இறந்து போகும்போது என்னுடைய சாவுக்கு யாருமே காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கைப்பட எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காங்க. போலீஸும் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா எனக்கு இந்த சாவுக்குலாம் பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. நீ தான் விசாரிச்சு இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு, இல்லனா நான் தான் இந்த விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணும், சீக்கிரம் இந்த கேஸை முடி அப்படின்னும் போது ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்புறாரு. இவருக்கு 2 அசிஸ்டன்ட்டும் இருக்காங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் மீட் பண்றாங்க. எதுக்காக என்ன வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் ஒரு முக்கியமான உண்மையை சொல்ல போறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் இருக்காரு, அவர் வந்துட்டு போலீஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவர்கிட்ட அக்கா கேஸை பத்தி பேசும்போது அவரு முக்கியமான ஒரு விஷயத்த என்கிட்ட சொன்னாரு. கடந்த 2 மாசத்துல மட்டும் என்னுடைய அக்கா மாதிரியே இன்னும் 2 பேரு இறந்து போயிருக்காங்க. அவங்களுமே தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. முக்கியமா அவங்களும் சாகறதுக்கு முன்னாடி என்னுடைய சாவுக்கு யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காங்க. என்னுடைய அக்கா இன்னும் 2 பேரு, இந்த 3 பேருக்குமே என்னமோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 3 பேரு சாவுக்குமே ஏதோ ஒரு ஆள் தான் காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அந்த காரணத்தையும் அந்த ஆளையும் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். நானே இன்வெஸ்டிகேட் பண்ண போறேன். போலீஸ் கிட்டலாம் போக முடியாது, போலீஸ் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்புறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி அந்த போலீஸை காமிக்கிறாங்க.
இவரு டீமோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேஸுடைய ஃபைலை வச்சு இவர் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த 3 பேர் யார் யாரு அப்படின்னா, முதல்ல திவ்யா, அதாவது நம்ம ஹீரோயினுடைய அக்கா, இன்னொன்னு அந்த IT employee, மூணாவது அந்த ஹவுஸ் ஒய்ஃப். இவங்க 3 பேருமே இறந்து போறதுக்கு முன்னாடி யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு தான் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காங்க. ஆனா இவங்க 3 பேரும் தற்கொலை பண்ணி தான் இறந்து போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகம் வர காரணம் என்ன அப்படின்னா, 3 பேருமே 5 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ள இருக்காங்க. இவ்வளவு பக்கம் பக்கம் இருக்காங்க. 3 பேருக்குமே எந்த பழக்கமும் கிடையாது. 3 பேருக்குமே ஏஜ் டிஃபரன்ஸ், 3 பேருமே வேலை பார்க்கறது டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வேற வேறையா இருந்தாலும் சாவுல என்னமோ ஒரு ஒற்றுமை இருக்கு, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு டீம் கிட்ட. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஹீரோயினும் கிளம்பி அந்த பாய் ஃப்ரெண்டை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு கேட்டா அவனுக்கு எதுவுமே தெரியல, முன்னாடி சொன்ன மாதிரி தான் சொல்றான். சரி இவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் என்னுடைய ஃப்ரெண்டு, பேரு சித்து அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. கடைசியா நம்ம ஹீரோயின் யோசிச்சு சரி ஓகே நான் போலீஸ்க்கு போலான்னு ஒரு முடிவுல இருக்கேன், போலீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஆனா ஒரு சில போலீஸ் நல்லவங்களா இருக்க வாய்ப்பு இருக்கு, நான் மறுபடியும் அக்காவுடைய கேஸை ரீஓபன் பண்ண சொல்லி அட்லீஸ்ட் கோர்ட்லயாச்சும் மனு தாக்கல் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அப்படிலாம் பண்ணாத, அப்படிலாம் பண்ணா உன்னுடைய இறந்து போன அக்காக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் ஃப்ரெண்டு சொல்றான். நம்ம ஹீரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லம்மா மூடின கேஸை எதுக்காக ஓபன் பண்ணும், நம்மளே விசாரிக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னும் போது சரி ஓகே நம்மளே விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எதுக்காக இந்த பாய் ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோவும் அந்த கேஸை ரீஓபன் பண்ண வேணாம், போலீஸ்லாம் போக வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நமக்கு புரியல. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணா அந்த போலீஸ் ஆபீசர் வந்து நம்ம ஹீரோயினை மீட் பண்றாரு. மீட் பண்ணி உன்னுடைய அக்காவுடைய கேஸை நாங்க ரீஓபன் பண்ணிருக்கோம், அதை பத்தி விசாரிக்கணும் அப்படின்னும் போது அக்காவுடைய கேஸை ரீஓபன் பண்ணீங்களா, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, எதுக்காக ரீஓபன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யாருமே கம்ப்ளைண்டும் கொடுக்கல, நாங்க ரீஓபன் அபிஷியலாவும் பண்ணல, அன்அபிஷியலா எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். உன்னுடைய அக்கா மட்டும் இல்லாம இன்னமும் 2 பேரு அதே மாசத்துல, சொல்ல போனா 2 மாசத்துக்குள்ள இறந்து போயிருக்காங்க. இந்த கேஸுக்கெல்லாம் பின்னாடி என்னமோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னா இந்த கேஸை ரீஓபன் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. உங்க அக்கா வந்துட்டு எதனால இறந்து போனாங்க, ஏதாவது வீட்டுல பிரச்சனையா, பாய் ஃப்ரெண்ட் கூட சண்டையா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தா என்னுடைய அக்கா அப்படின்றாங்க. உங்களுக்கு யார் மேலேச்சும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோ கேஷுவலா உள்ளுக்குள்ள வராரு. இவர் யாரோ பைக் வாங்க வந்திருக்காரு போல அப்படின்ற மாதிரியே வந்திருப்பாரு. இவர் வந்த உடனே இவர் வந்துட்டு போலீஸ் ஆபீசர் என்னுடைய அக்காவுடைய கேஸை ரீஓபன் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காரா, இவர் வந்துட்டு பேரு சித்து, என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறாங்க. இவருக்கும் உங்களுக்கும் எப்படி பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டு இந்த ஷோரூம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், அப்படிதான் இந்த பொண்ணு கூட பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றாரு. நீ என்ன வேலை பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோ என்னமோ சொல்ல ட்ரை பண்றாரு. அதுக்குள்ள ஹீரோயினே சொல்றாங்க மொபைல் மெக்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு. மொபைல் மெக்கானிக், பைக் மெக்கானிக், சரி ஓகே பாப்போம், நான் கூப்பிடும் போதெல்லாம் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்புனவரு நேரா போயிட்டு அந்த பாய் ஃப்ரெண்டை மீட் பண்றாரு. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதாவது பிரச்சனையா இல்ல சண்டை வந்துச்சா, எதுக்காக அந்த பொண்ணு இறந்து போனா அப்படின்ற மாதிரி இது ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நானும் அந்த பொண்ணும் 4 வருஷமா பழகிட்டு இருக்கோம், எனக்கும் அவளுக்கும் எந்த சண்டையுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இன்ஃபேக்ட் அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூட இருந்தோம். ஆனா திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு இறந்து போயிட்டா, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, இறந்து போறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கால் பண்ணாலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஆமா கால் பண்ணா, நான் வந்துட்டு வேலை விஷயமா இருந்தேன், போனு சைலண்ட்ல இருந்துச்சு, பார்க்கல, நிறைய வாட்டி கால் பண்ணிருப்பா போல, திரும்ப கால் பண்ணா போனே அட்டன் பண்ணல, மறுநாள் தான் அவ இறந்து போயிட்டான்னு தகவல் கிடைச்சது அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு அவ எதுக்காக இறந்து போனா அப்படின்னே தெரியல, அவ மட்டும் இல்லாம 3 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உனக்கு ஏதாவது தெரியும்னா தயவு செஞ்சு உண்மையை சொல்லு அப்படின்னும் போது, ஐயோ சார் சத்தியமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன இந்த கேஸ்ல ஏதாவது இழுத்து விட்ட போறீங்க ப்ளீஸ் அப்படின்னும் போது, பாக்கலாம்டா நான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சே தீருவேன், அதுல உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு தெரிய வந்தா உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இறந்து போனாங்க பாத்தீங்களா, அந்த ஹவுஸ் ஒய்ஃபுடைய ஹஸ்பண்ட் கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. விசாரிக்கும் போது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஆனா அடிக்கடிக்க வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா, நான் தான் அந்த விஷயம்லாம் பெருசா கண்டுக்காம இவ சும்மா சொல்றா போல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா விட்டேன். இந்த பொண்ணு அங்க இங்கன்னு மாத்திரை வாங்கி போட்டு கடைசியா வயிறு வலி தாங்க முடியாம தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா போல, எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், நான் தான் அவளை ஒழுங்கா பாத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுகும் போது, சரி உடம்ப பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புறாரு. கிளம்பி அந்த ஐடி கம்பெனிக்கு போறாரு. இந்த ஐடி கம்பெனில இருக்க ஒரு பொண்ணுமே இறந்து போயிருப்பா, ஸ்டார்டிங்லயே கூட அந்த பொண்ணை காமிச்சிருப்பாங்க. இப்போ இந்த ஐடி கம்பெனியோடைய பாஸ் கிட்ட போயிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. விசாரிக்கும் போது அந்த பொண்ணு இறந்து போயிட்டா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, உன்னுடைய கம்பெனில ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கா, திடீர்னு சம்பந்தமே இல்லாம தற்கொலை பண்ணி இறந்து போறா அப்படின்னும் போது அவ எதுக்காக இறந்து போனா அப்படின்னு கூட விசாரிக்க மாட்டியா, ஒருவேளை நீ தான் காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, ஐயா சாமி நான்லாம் காரணம் கிடையாது, நிறைய பேர் ஆபீஸ்க்கு வருவாங்க, நிறைய பேர் வீட்டுக்கு போவாங்க, வேலையை விட்டு நின்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடக்கும், யார் யாரு என்னென்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோலாம் பண்ண முடியாது, மன்னிச்சுக்கோங்க, என்ன இந்த கேஸ்ல மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னும் போது, உன்னை ஒன்னும் மாட்டி விட வரல, உன்னை விசாரிக்க தான் வந்திருக்கேன், எனக்கு அந்த பொண்ணுடைய டீடைல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டீடைல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யாராவது இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்சு அப்படி யாருமே கிடையாது, அவ பாட்டுன்னு வருவா, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவா, அவ்வளவுதான் அப்படின்னும் போது சரின்னு சொல்லிட்டு இந்த போலீஸும் இங்கேருந்து கிளம்பி ஆபீஸ்க்கு போறாரு. ஆபீஸ்க்கு போனா இவருடைய அசிஸ்டன்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ், அந்த பொண்ணு எங்க போயிருக்கா, எங்க வந்திருக்கா, யாருக்கு கால் பண்ணிருக்கா, யாரெல்லாம் இவளுக்கு கால் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா டீடைலையும் கொடுக்கும் போது இந்த பொண்ணுங்க 3 பேருமே ஒரே ஒரு போன் ஷாப்க்கு ஏதோ போன் ரிப்பேர் பண்ணும் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. அது மட்டும் தான் 3 பேருக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஒற்றுமை அப்படின்னும் போது அந்த போன் ஷாப்புடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நம்ம ஹீரோ வேலை பாக்குறாரு பாத்தீங்களா அந்த ஷாப் தான். அன்னைக்கே அவனை பார்க்கும்போது டவுட் வந்துச்சு, அந்த பையனையும் அந்த பையனுடைய ஓனரையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. உனக்கு இந்த பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ காமிக்கும் போது தெரியும் சார், இந்த பொண்ணு வந்துட்டு மைத்ரியுடைய அக்கா, இந்த பொண்ணு திடீர்னு ஏதோ தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாலாம், அதை கேட்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னும் போது இதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதா, இந்த பொண்ணு நீ பார்த்தது கிடையாது அப்படின்னும் போது இல்ல சார் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பொய் சொல்லாம உண்மையை சொல்லு, நல்லா யோசி, இந்த பொண்ணு கண்டிப்பா உன்னுடைய கடைக்கு வந்திருக்கா, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ கூட நான் பார்த்துட்டேன் அப்படின்னும் போது எனது இந்த பொண்ணு என்னுடைய கடைக்கு வந்திருக்காளா தெரியல சார், மேபி வந்திருக்கலாம், ஏன்னா எக்கச்சக்கமான பேர் வராங்க, ஒரு மாசத்துக்கு நூற்றுக்கணக்கான பேர் வருவாங்க, எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா அப்படின்னும் போது சரி ஓகே இந்த போட்டோஸையும் பாரு, இந்த பொண்ணுங்களை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் உங்க கடைக்கு வந்திருக்காங்க, நீ தான் போனை ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்க, ஒழுங்கா சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிற மாதிரி போறாரு. ஆனா ஹீரோ பயந்துட்டு இங்க பாருங்க, நான் எதுக்காக பொய் சொல்ல போறேன், இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு என்னை இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னும் போது கடையில உன்னை தவிர வேற யார் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது என்னுடைய பாஸ் அப்படின்றாரு. நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கடையில இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எப்பயாச்சும் என்னுடைய ஃப்ரெண்டு என்னை பார்க்க வருவான் அவ்வளவுதான் அப்படின்னும் போது சரி ஓகே அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல எனக்கு டவுட் இருக்கு, கன்ஃபார்ம் ஆகட்டும் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுறாரு. இப்ப அப்படியே அந்த ஃப்ரெண்டுக்காரனை கூட்டிட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கும் போது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எப்பயாச்சும் போர் அடிச்சா அவனுடைய கடைக்கு போயிட்டு பேசுவேன், அங்கிருந்து கிளம்பிடுவேன் அவ்வளவுதான், அதை தாண்டி இந்த பொண்ணுங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, திவ்யாவை பத்தி மட்டும் தெரியும், மைத்திரி சொன்னா அப்படின்னு சொல்லும் போது பொய் சொல்லாத, நீயும் அவனும் சேர்ந்துட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்றீங்களா, அந்த பொண்ணுங்களை கொலை பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அம்மா சத்தியமா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. சரி நீ வெளியே போ அப்படின்னும் போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் வெளியே போயிட்டு ஹீரோயினுக்கு கால் பண்ணி இங்க பாரு, உனக்கு உதவி செய்ய வந்த பாவத்துக்காக என் ஃப்ரெண்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறான், அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நானும் மாட்டிக்கிட்டேன், உனக்கு உதவி செய்ய வந்தது குத்தமா, போலீஸ் எதுக்காக எங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாலும் பரவாயில்ல, எங்க பாஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரிச்சு அசிங்கப்படுத்துறாங்க. இந்த விஷயம்லாம் சித்துவுடைய ஃபேமிலிக்கு தெரிஞ்சா என்ன விஷயம் தான் ஆகிறது, நல்லா யோசிச்சு பாரு, இதுக்கப்புறமாச்சு அவனை தொல்லை பண்ணாம இரு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. அடுத்தது அந்த ஓனரை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணுங்களை இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல ஞாபகம் இல்ல, நிறைய பேர் வருவாங்க, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்றாரு. சரி கடைக்கு உங்களையும் சித்துவையும் தவிர வேற யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கஸ்டமர் வருவாங்க, எப்பயாச்சும் அந்த ஃப்ரெண்டு பையன் வருவான் அவ்வளவுதான், இதை தாண்டி வேற யாரும் கடைக்கு வர மாட்டாங்க அப்படின்னும் போது சித்து என்ன மாதிரியான பையன், பொண்ணுங்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுவான் அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப நல்ல பையன், பொண்ணுங்களை ஃபேஸை பார்த்து தான் பேசுவான், அவனை மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்கவே முடியாது அப்படின்னும் போது சரி ஓகே நீங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடும் போது இந்த பாஸ் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே வெளியே வராரு. பயபுள்ள வில்லத்தனமா ஏதாவது மறைக்கிறாரான்னு தெரியல. இப்ப அப்படியே எங்க சீன் கட் ஆகுது. நம்ம ஹீரோயின் அந்த ஆபீசரை தனியா மீட் பண்ணி இங்க பாருங்க, என்னுடைய அக்காவுடைய கேஸுக்கு உதவி செய்ய வந்தவங்க எல்லாரையும் சம்பந்தமே இல்லாம நீங்க அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறீங்க, முக்கியமா அந்த சித்து அவனுக்கு அம்மா அப்பா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான குடும்பம் இருக்காங்க, அவனெல்லாம் தொல்லை பண்ணாதீங்க பிளீஸ் அப்படின்னும் போது இங்க பாருமா, உன்னுடைய பார்வை வேற போலீஸுடைய பார்வை வேற, என்னுடைய பார்வையில சித்துவும் ஒரு சந்தேக நபர், அவ்வளவுதான். கொஞ்ச நாள் மட்டும் அமைதியாரு, நான் இந்த கேஸை சீக்கிரமா முடிச்சிருவேன். மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் 2 நாள் மட்டும் வெயிட் பண்ணு, உண்மையான குற்றவாளி யாரு, உன்னுடைய அக்கா மட்டும் இல்லாம அந்த 3 பேரும் சாவறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இவரு போனதுக்கு அப்புறமா ஹீரோ ஹீரோயின் மீட் பண்றாங்க. என்ன மன்னிச்சுக்கோ, உண்மையிலேயே அவரு உன் மேல சந்தேகப்பட்டு உன்னை கூப்பிட்டு விசாரிப்பாரு அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடக்காது, என்னால நீ ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லும் போது, உனக்காக தானே கஷ்டப்படுறேன், பரவாயில்ல, நான் வந்துட்டு உனக்காக என்ன வேணா பண்ணுவேன், நீ கவலைப்படாத, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா நானே உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன், என்ன நம்பு அப்படின்னு சொல்றாரு. நானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொல்லிட்டு ப்ரப்போஸும் பண்றாரு. ஹீரோயின் ஓடி வந்து ஹக் பண்ணிட்டாங்க. இங்க கன்றாவியா ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டு முடிஞ்ச உடனே நம்ம போலீஸ்காரனை காமிக்கிறாங்க. இவர் வீட்டுல இருக்காரு. திடீர்னு வீட்டுக்குள்ள யாரோ புகுந்து இந்த போலீஸை அட்டாக் பண்ண பாக்குறாங்க. போலீஸ் திரும்பி விரட்டும் போது அவர் ஓடுறாரு. அந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்துட்டு பாத்தீங்கன்னா மாஸ்க் போட்டிருக்காரு. மாஸ்க் போட்டுக்கிட்டு ஓட போலீஸும் விடாம விரட்டிக்கிட்டு போறாரு. அந்த டைம்ல குறுக்கால ஒரு ஆட்டோ வரும்போது போலீஸ் கீழே விழுந்துட்டாரு. அந்த ஸ்ட்ரேஞ்சரு தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. யார் இவன், எதுக்காக போலீஸுடைய வீட்டுக்குள்ள போனா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நமக்கு புரியல. அடுத்து நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு பாத்தீங்கன்னா எதையோ பத்தி யோசிக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்த உண்மையை ஹீரோயின் கிட்ட சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்பா அம்மாலாம் பாக்குறாங்க, என்ன விஷயம் தாண்டா ஆச்சு, ஏன்டா அப்படி யோசிக்கிற, எதுவா இருந்தாலும் யோசிச்சு நல்ல முடிவா பண்ணு, ஏதோ ப்ராப்ளம்னு மட்டும் புரியுது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி அந்த போலீஸை காமிக்கிறாங்க. இவரு போயிட்டு அந்த மேலதிகாரியை மீட் பண்ணி நான் கேஸை முடிச்சிட்டேன், இவன் தான் குற்றவாளி அப்படின்னும் போது, சே இவனா இந்த காரணத்துக்காகவா கொலை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சீஃபே காண்டாகிறாரு. நான் போயிட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இவெல்லாம் வாழவே தகுதி இல்லாதவன், இவனுக்கு எதுக்காக சட்டப்படி நடவடிக்கை அப்படின்னும் போது, அப்படின்னா என் ஸ்டைல்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் ஹீரோக்கு கால் பண்ணி உன்னை நான் உடனே மீட் பண்ணும், உன்னை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னும் போது ஹீரோவும் கிளம்புறாரு. இப்ப நம்ம ஹீரோ உண்மையை சொல்லிடலான்னு கிளம்புறாரு. நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்ன சந்தோஷமான விஷயம்லாம் தெரியல. நம்ம ஹீரோ போயிட்டு ஹீரோயினை பார்க்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் கன் எடுத்து ஷூட் பண்றாங்க. அதாவது ஹீரோயின் ஹீரோவை ஷூட் பண்றாங்க. நம்ம ஹீரோ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஹீரோயின் ஹீரோக்கு கால் பண்ணதுக்கு அப்புறமா அந்த போலீஸ் ஹீரோயினுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி உடனே கிளம்பி என்னுடைய ஆபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினும் கிளம்பி போயிட்டு என்ன விஷயம்னு கேட்டா, உன்னுடைய அக்காவுடைய சாவுக்கு யாரு காரணம்னு கண்டுபிடிச்சாச்சு, அது வேற யாரும் கிடையாது, ஒரு பையனை லவ் பண்ணி கூடவே வச்சு சுத்திக்கிட்டு இருக்கியே அவன் தான் அப்படின்னும் போது, என்னது சித்துவா கொலை பண்ணா அப்படின்னு சொன்னா என்ன விஷயம் ஆச்சுன்னு ஒரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு போன் மெக்கானிக் இல்லையா, இப்படி போன்லாம் ரிப்பேர் பண்ண வந்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் நம்ம ஹீரோ எதிர்ச்சியா ஹீரோவுடைய அக்கா திவ்யாவுடைய போனை பார்க்கும்போது அதுக்குள்ள அந்த பலான வீடியோக்கள் இருக்கு. இதை பார்த்தவருக்கு ஒரு யோசனை வருது, இதை வச்சு நம்ம எதுக்கு பணம் சம்பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காப்பி பண்ணிட்டு இந்த பொண்ணுடைய நம்பரையும் எப்படியோ எடுத்துக்கிட்டு போனை கொடுத்து அனுப்புறாரு. இப்போ அந்த பொண்ணு போயிட்டு சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஹீரோ கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி உன்னுடைய பிரைவேட் வீடியோ எல்லாமே என்கிட்ட இருக்கு, நான் கேட்கிற காசை கொடு, அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை லீக் பண்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டும் போது இந்த பொண்ணு வேற வழி இல்லாம காசுலாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கா. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல யோசிக்க ஆரம்பிக்கிறா, ஒருவேளை இவன் பப்ளிக்கா அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டா என்ன பண்றது, திரும்ப திரும்ப நம்மள மிரட்டினா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு உட்காரும் போது டிவில ஒரு நியூஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பையன் ஒரு பொண்ணுடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே லீக் பண்ணிட்டா, அந்த பொண்ணு வந்துட்டு தற்கொலை பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நியூஸ்லாம் பார்த்து இந்த பொண்ணு பயப்பட ஆரம்பிக்கிறா. பயந்தது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணா அந்த பையன் போன் அட்டன் பண்ணல. இப்போ இந்த பொண்ணு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னே புரியாம தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டு இருக்கா. இந்த விஷயம் வெளியே வந்தா கண்டிப்பா நம்ம குடும்பம் அவமானப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சாவுக்கு யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கா. நம்ம ஹீரோ என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே புரியல. அதாவது நம்ம ஹீரோவால் தான் அந்த பொண்ணு இறந்து போனா அப்படின்ற விஷயம் ஹீரோக்கு தெரியாது. தெரியாமலே இன்னமும் அடுத்தடுத்த டார்கெட்டை பண்ணிருக்காரு. நிறைய காசு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காரு. எத்தனை பேரை இந்த பயவுல ஏமாத்தினாரு அப்படின்லாம் தெரியல. ஆனா இவரால பாதிக்கப்பட்டு 3 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னும் போது ஹீரோயின் செம்மையா கத்தி கதறி அழுகுறாங்க. இப்போ இந்த விஷயம்லாம் போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னா, 3 பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணுடைய போன்ல மட்டும் இன்கமிங் கால்ல வந்துட்டு ஆடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கும். இந்த விசக்கிருமி என்னதான் வாய்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அதுக்கு சில சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணி பேசினாலுமே ஸ்லாங் மாறாம அப்படியே இருந்திருக்கு. எல்லாரையும் கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இவருக்கு நம்ம ஹீரோ மேல டவுட் இருந்திருக்கு. ஒன்னு ஹீரோ இல்லனா அந்த ஹீரோவுடைய ஃப்ரெண்டு, இவனுங்கள 2 பேர்ல எவனாச்சும் ஒருத்தன் தான் இந்த மாதிரி ஏதாவது வேலையை பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அந்த வாய்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டான ஆடியோவோட சேர்த்து மேட்ச் பண்ணும்போது ஹீரோவுடைய வாய்ஸ் தான் மேட்ச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ரியல் டைம்ல காமிக்கிறாங்க. ஹீரோயின் ஹீரோவை ஷூட் பண்ணிட்டாங்க. நம்ம ஹீரோ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த டைம்ல பின்னாடி இருந்து அந்த போலீஸ் வரும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு புரிஞ்சு போச்சு. என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போறாரு. இதோட இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க மக்களே, ஹீரோ மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஹீரோவா இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.